உண்மையில் அவள் யார்? ஒரு மொபைல் கேமரா. ஆனால் அந்த கேமரா பதிவு செய்தது புரியாத ஒன்று. அருண் சென்னையை சேர்ந்தவர். வயது 24. ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். சமீபத்தில் தான் ஒரு புதிய சிங்கிள் ரூம் அப்பார்ட்மெண்ட் வீடு கிடைத்தது. வீடானது பழைய வாசனை, பழைய கட்டிடம், அதனால் வாடகை மிகவும் குறைவு. அருண் நைட்டு வேளையில் இன்ஸ்டாவில் ரீல் போடுவது அவர் வழக்கம். வேலை முடித்தவுடன் தினமும் நைட் 11:50க்கு எல்லாம் வீடியோ அப்லோடு செய்து முடித்து விடுவார். ஒரு நாள் இரவு எப்போதும் போல 11:59க்கு ஒரு ரீல்ஸ் எடுக்க ஆரம்பித்தார் அருண். 10 வினாடிகள் ரீல்ஸ் செய்ய வேண்டி அவன் வீடியோ எடுக்க ஆரம்பித்தான். பிறகு ஸ்டாப் பண்ணி பிளேபேக் போட்டான். ஆனால் அந்த வீடியோவில் அவன் மட்டும் இல்லை. அவன் வீடியோவில் அவன் பின்புறத்தில் ஒரு மங்கலான முகம், ஒரு பெண் நின்றிருந்தாள். அவள் மெதுவாக சிரிப்பு ஓசை. அவள் யார்? அவன் சிறிது போதையில் இருந்ததால் அந்த வீடியோ அவன் அப்லோட் செய்யவில்லை. அதை டிலீட் செய்து அவன் தூங்க சென்றான். அடுத்த நாள் காலை போன் அன்லாக் பண்ணி இன்ஸ்டா ஓபன் பண்ணான். டிலீட் செய்த அந்த வீடியோ 3 வெவ்வேறு எடிட்டிங்காக அவனுடைய இன்ஸ்டாகிராமில் அப்லோட் செய்யப்பட்டிருந்தது. எப்படி சாத்தியம் என திகைத்தான். அதில் ஒரு வீடியோவானது வைரலாக 1,00,000 வியூஸை பெற்றிருந்தது. அவன் அந்த வீடியோவை ப்ளே பண்ணினான். அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. முதல் சில வினாடிகள் அவனோட வாய்ஸ் மட்டும்தான். ஆனால் கடைசி 5 வினாடிகளில் ஒரு பெண் பேசுவது போன்ற அவள் சொன்னாள். இவன் கண்மூடிக்கொண்டான். நான் இன்னும் சாகவில்லை. அவன் அதிர்ந்து போனான். அவன் அந்த வீடியோ டிலீட் செய்ய நினைத்தான். ஆனால் அவனால் அந்த வீடியோ டிலீட் பண்ண முடியவில்லை. சர்வர் ப்ராப்ளம், நெட்வொர்க் ப்ராப்ளம் என பல பிரச்சனைகள் வந்தன. அத்துடன் முடியவில்லை. பிறகு அவனோட ஃபோனில் வாட்ஸ்அப்பில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது. அன்னோன் மெசேஜ் ஒன்று. அதே பெண்ணின் ஃபோட்டோ, மங்கலான ஃபோட்டோ. யார் அந்த பெண்? நைட்டானது. அவன் தூங்கும்போது அவன் பக்கத்தில் ஒரு பெண் படுத்து கொண்டிருப்பதாக அவனுக்கு தோன்றியது. அதே மாதிரியாக அவன் போனில் ஃபோட்டோவும் அனுப்பப்பட்டிருந்தது. அவனால் அன்றைக்கு தூங்க முடியவில்லை. அவன் எங்கு சென்றாலும், அவன் யாரிடம் இருந்தாலும் அவன் மனதில் அந்த வீடியோவானது மனதளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவன் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் அவள் சிரித்தபடியே அவன் பின்புறத்தில் நின்று கொண்டிருந்தாள். அவள் யார் என்று தெரிந்தால் உங்கள் கமெண்டை பதிவிடுங்கள். இது போன்ற த்ரில்லர் நிறைந்த வீடியோ பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
அதிகமாக ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது Miracle Magazine TV.
இதன் தொடர்ச்சியான கதை கேட்பதற்கு
பார்ட் 2 என கமெண்ட் செய்யுங்கள்.
போன்ற வீடியோ பார்ப்பதற்கு எங்கள் சேனலில் இணைந்திருங்கள்.